வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். இன்றைய பதிவில் ஒளி பொருந்திய பாதை என்ற நூலில் ஸ்ரீ அன்னை சொல்லிய பதிவுகள் பற்றி நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்றைய பதிவில் ஒரு சாதகர் கேட்கிறார், இனிய அன்னையே, ஒரு குழந்தை எப்பொழுதும் ஏதாவது வேண்டும் என்று அடம் பிடிக்கும். அந்த பழக்கத்தை விட்டு விடுவதற்கு எந்த வகையில் நாம் உதவலாம் என்று கேட்கின்றார். அதற்கு ஸ்ரீ அன்னை சொல்றாங்க, பல வழிகள் இருக்கின்றன. முதலாவது, குழந்தை நினைப்பதையும் உணர்வதையும் தாராளமாக வெளியிடுவதையும் நீ தடுத்து விடாதிருக்க வேண்டும். இதை ஏன் சொல்கிறேன் என்றால், பொதுவாக எல்லோரும் இதைதான் செய்வார்கள். அவர்கள் அவனை திட்டுவார்கள், சில சமயங்களில் தண்டிக்கவும் செய்வார்கள். அதனால் குழந்தைக்கு தன்னுடைய ஆசைகளை மறைக்கும் பழக்கம் உண்டாகின்றது. அவன் ஆசைகளை விட்டுவிடவில்லை. நீ அவனிடம் எப்பொழுதும் இல்லை, உனக்கு அதை தர முடியாது என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் நீ சிறுவனாக இருக்கும் பொழுது உனக்கு எதுவுமே கொடுக்க மாட்டார்கள். நீ பெரிய ஆளாக ஆகும் வரை காத்திருக்க வேண்டும். நான் பெரிய ஆளாக ஆன பிறகு நான் ஆசைப்பட்டதையெல்லாம் வாங்கி தருவேன். இந்த மனப்போக்கு அவனிடம் ஏற்பட்டு விடும். அப்படிதான் நடக்கும். இது ஆசைகளை விட்டுவிட உதவாது. ஒரு குழந்தையை வளர்ப்பது ரொம்பவே கடினமான வேலை. அவன் கேட்பதையெல்லாம் கொடுத்து கொண்டிருப்பது ஒரு வழி. இதில் கஷ்டம் என்னவென்றால், நீ அவன் கேட்ட பொருளை கொடுத்து விட்டால் மறு நிமிடமே அவன் வேறு ஏதாவது ஒன்றை கேட்பான். ஏனென்றால் அதுதான் ஆசையின் தன்மை. அது ஒரு போதும் திருப்தி அடையாது. ஆகவே புத்திசாலி குழந்தையாக இருந்தால் அவனிடம் இப்படி சொல்லலாம், இதோ பார், இந்த பொருள் வேண்டும் என்று எவ்வளவோ அடம் பண்ணினாய், இப்பொழுது அதை தீண்ட மாட்டேன் என்கின்றான். வேறொன்று வேண்டும் என்கின்றான். அவன் சுட்டி பையனாக இருந்தால் இப்படி பதில் சொன்னால் சொல்வான், என்னுடைய ஆசை போக வேண்டுமானால் நான் கேட்டதையெல்லாம் கொடுத்து கொண்டே இருப்பதுதான் சரியான வழி என்று. சில மனிதர்கள் தங்கள் வாழ்நாளெல்லாம் இந்த கருத்துடையவர்களாகவே இருக்கிறார்கள். ஆசைகளை ஒழிப்பதற்கு மிக சுலபமான வழி அவற்றை திருத்தி செய்வதுதான் என்று அவர்கள் சொல்கின்றார்கள். இந்த வாதம் மிகவும் சரியாக தோன்றுகிறது. ஆனால் உண்மை என்னவென்றால், ஆசைப்படும் பொருளை மாற்றி பயனின்றி ஆசை தூண்டுதலையே மாற்ற வேண்டும். இதை செய்ய வேண்டுமானால் நிறைய ஞானம் வேண்டும். மிகவும் சின்ன குழந்தைக்கு அவ்வளவு ஞானம் இருக்காது. குழந்தையின் ஆசையை பெற தகுந்தவற்றின் மீது, ஆனால் பெறுவது அதிக கடினமாக இருப்பவனவற்றின் மீது திருப்ப வேண்டும். உதாரணமாக, ஒரு குழந்தை ஆசை நிறைந்ததாக இருக்கும்போது கன நேர திருப்தியை தரக்கூடிய சடப்பொருளை அவனுக்கு கொடுக்காமல் அவனிடம் நிறைய தெரிந்து கொள்ள வேண்டும், நிறைய கற்க வேண்டும், எதிலாவது சிறப்பு பெற்றவனாக வேண்டும். இப்படி ஒரு ஆசையை தூண்டலாம். அது நல்ல தொடர்பாக இருக்கும். இவையெல்லாம் பெறுவதற்கு கடினமானவை ஆனபடியால் இவற்றை அடைவதற்கான இச்சா சக்தி அவனிடம் வளரும். அப்படி செய்ய முடியாவிட்டாலும் இதையெல்லாம் செய்யலாம். செய்வதற்கு கடினமான ஒன்றை செய்வதில் ஆசை உண்டாக்கலாம். உதாரணமாக, எளிதில் செய்ய முடியாத ஒரு விளையாட்டு சாமானை செய்ய சொல்லலாம். அல்லது நிறைய பொறுமையும் விடாமுயற்சியும் தேவைப்படுகின்ற ஒரு விளையாட்டு சாதனையை கொடுக்கலாம். அவர்களை சரியான வழியில் போக செய்தால் இதை செய்வதற்கு நிறைய விவேகம், நிறைய பொறுமை வேண்டும். ஆனால் செய்ய முடியாதது என்று சொல்ல முடியாது. இது போன்ற ஒரு வழி அவர்களை திருப்பினால் கடினமான விளையாட்டுகளில் வெற்றி பெறுவதோடு நிறைய கவனமும் அக்கறையும் தேவைப்படுகின்ற ஒரு காரியத்தை செய்வதிலோ அவர்களை மனதை திருப்ப முடிந்தால் அதனால் நல்ல பயன் உண்டாகும். அவர்களுடைய கவனத்தை பயனற்ற விஷயத்திலிருந்து பயனுள்ள விஷயங்களுக்கு திருப்ப வேண்டும். இதுதான் வழி. இதை எளிய முறையில் என்று சொல்ல மாட்டேன். நிச்சயம் இது எளிய முறை அன்று. இதற்கு இடைவிடாத கவனம் தேவை. ஆனால் மிகவும் நல்ல பலன் அளிக்கும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தைங்க அழும்போதெல்லாம் நம்ம என்ன செய்வோம், பெற்றோர்கள் ஐயோ குழந்தை அழுகுறான், அவன் கேட்குறத வாங்கி கொடுக்கலான்ட்டு நம்ம வாங்கி கொடுப்போம். அப்போ குழந்தைக்கு என்ன ஆகும், மறுபடியும் நம்ம அழுதா நமக்கு எல்லாமே கிடைக்கும்ன்ற விஷயம் வந்து குழந்தைங்க மனசில் பதிய ஆரம்பிக்கும். அது ஒரு தவறான செயல். குழந்தைக்கு அறிவு கூர்மையாக, அறிவுக்கு வேலை ஊட்டுற, திறனுக்கு வேலை ஊட்டுற ஒரு விளையாட்டு, அந்த மாதிரி கேம்ஸ் அந்த மாதிரி சொல்லி கொடுக்கலாம். இல்லைன்னா வாங்கி தரலாம். அதை வந்து அவங்க வந்து இணைத்து அதை ஒரு பொருளாக உருவாக்க அந்த மாதிரி கடினமான விளையாட்டுகளை வாங்கி கொடுக்கறதுனால அந்த குழந்தைங்க என்ன செய்யும், முயற்சி செய்யுங்க. முயற்சி செய்யும் போது அறிவுக்கு வேலை கொடுக்கும்போது கூர்மையாக அது சிந்தனைகள் எல்லாம் அந்த பொருள் உருவாக்குவதிலே செல்லும். இதைதான், இது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். ஆனால் மதர் சொல்கிறாங்க, அதை அவன் மனதில் பதித்து விட்டால் அவன் வந்து எல்லா பொருளும் வேணும் என்று அவன் அடம் பிடிக்க மாட்டான்.
ஒரு நிதானத்திற்கு வந்து விடுவான். இதுதான் சிறந்த வழி என்று சொல்கின்றார்கள். ரொம்ப அற்புதமான வரிகள். அது மட்டும் இல்லை, குழந்தைங்க இந்த காலகட்டத்தில் குழந்தைங்க கிட்ட அதிகமாக செல்லம் கொடுத்துறோம். அதனால செல்லம் கொடுக்குறோன்னா அந்த குழந்தைங்க என்ன செய்யுது சில டைம் அந்த குழந்தைங்க அந்த குழந்தைகளின் குணம் மாற்றத்துக்கும் ஒரு காரணமாகும். இந்த அற்புதமான பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.